தனி ஒரு மனிதன் திருந்தி விட்டால் சிறைச்சாலைகள் தேவையில்லை. இருப்பதையெல்லாம் பொதுவில் வைத்தாலே எடுப்பவர் யாரும் இல்லை. பிறவியில் எவனும் பிழைகளை சுமந்தே வாழ்க்கையை தொடங்கவில்லை. பின்பு அவனிடம் வளர்ந்த குறைகளை சொன்னால் வார்த்தையில் அடங்கவில்லை, வார்த்தையில் அடங்கவில்லை. தாய் மேலானை தமிழ் மேலானை குருடர்கள் கண்ணை திறந்து வைப்பேன். தனியானாலும் தலை போனாலும் தீமைகள் நடப்பதை தடுத்து நிற்பேன். அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவருடைய பொன்மனச்செம்மலுடைய அவருடைய சொல்லவே முடியாத அளவுக்கு பக்தியும் அவர் மேலே ஒரு பாசமும் கொண்ட நேயர்களே, உங்களை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா அவருடைய வழி வந்த அந்த பண்பையும் அந்த குணநலனையும் நாம் வழி வழியாக சொல்லிட்டு போகும்போதெல்லாம் அதுக்கு ஏற்படுத்துகிற அந்த எதிர் வினை இருக்குது பாருங்கள். எவ்வளவோ பேர் எனக்கு ஃபோன் பண்ணி அழுகுறாங்க, உள்ள உருகி பேசுகிறாங்க. அதெல்லாம் பேசும்போது, அதெல்லாம் காணும்போது, அதாவது இந்த உலகத்தில் தர்மம் இன்னும் அழியாதுன்னு தான் எனக்கு தோணுது. அந்த வகையில் இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவு நான் சொன்ன பார்த்தீங்களா, பிறவியில் எவனுமே பிழை சுமந்து வரல எவனுமே. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் பாருங்கள், இன்றைக்கி அதிமுக கட்சி எப்படி இருக்குது பாருங்கள். அவர் உருவாக்கினது தாய்மேல் ஆணை தமிழ், அவருடைய பாட்டிலையும் கூத்துலேயும் அவருடைய பேச்சிலையும் அவருடைய வாழ்வியல்லையும் இந்த கட்சியை எப்படியெல்லாம் கொண்டு வந்து வளர்த்தாரு. இன்றைக்கி அந்த கட்சியை வந்து எப்பேற்பட்டவங்க கிட்டெல்லாம் போய் மாட்டிக்கிட்டு கொஞ்சம் கூட அது ஒரு பெருந்தன்மை இல்லாமல் பரிதவிக்குதுன்னு நினைக்கும் போது பரிதாபப்படாமல் இருக்க முடியலைங்க. அந்த வகையில் சரி, சில விஷயங்கள் பகிர்ந்து தான் தீரணும், வேறு வழி இல்லைன்னு இந்த பகிர்வு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவதுங்க, பகைத்திறம் தெரிதல சொல்லுவார் ஐயா, பகை நட்பா கொண்டொழுகும் பண்புடையாளன் தகைமைக்கண் தங்கிற்று உலகு அப்படின்னுவார். பகையை கூட யார் நட்பா ஆக்கிக்கிறானோ அவனுடைய குடையின் கீழ் தான் இந்த உலகம் ஆட்சியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அது MGR கிட்ட தான் நடந்தது. அந்த வழி வந்து அந்த கட்சிக்காரங்க இன்னும் அதை புரிஞ்சிக்கவே இல்லை. பாருங்கள், இன்றைக்கி அந்த கட்சி தலைமையில் பாருங்கள், தலைமையே இல்லை. ஆனால் என்னென்னமோ நடக்குது. இத்தனை தோல்விக்கு அப்புறம் கூட அவங்களுக்கு சுயமான ஒரு புத்தி இல்லாமல் போயிடுச்சு. அதாவது அவங்களுக்கு ஆலோசனை வழங்குறதுக்கு கூட ஒரு சரியான ஆட்கள் இல்லாமல் பாவம் பரிதவிக்கிறாங்க. அதாவது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், திரு MGR அவர்கள் ஒரு வேர்வை மட்டும் இல்லை, எப்பேற்பட்ட எதிர்ப்புணர்ச்சியில் இந்த கட்சியை வளர்த்தார். ஏழைக்கும் எளியவர்களுக்கும், அதாவது சாமானிய மக்களுக்காகவே தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்த அந்த மகானை நாம் மறந்ததால தான் இவ்வளவோ இவங்களுக்கு இருக்குது அப்படின்றதான் எனக்கு தோணுது. ஏன்னா நம் நாடுன்னு ஒரு படத்தில் சொல்லுவாங்க, அது ஒரு அற்புதமான வசனம். வில்லன் சொல்லுவார், விடக்கூடாத இடத்த நம்ம விட்டுட்டோம், வரக்கூடாத இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு அற்புதமான வசனம். முதல்ல தோக்கிறவங்க ஏன் தோக்குறாங்க, தோத்தோம்னு நினைக்கணும். ஜெயிச்சவங்க ஏன் ஜெயிச்சோம்னு நினைக்கணும். இங்கே ஜெயிச்சவங்களும் அவங்களுக்கு கண்ணு மண்ணு தெரியாது, அவங்க ஆடுறாங்க விட்டுருங்க. தோத்தவங்களுக்காக புரியணும் இல்லை நம்ம ஏன் தோத்தோம்னு. சென்ற 2021 சட்டமன்ற தேர்தலிலேயே எடப்பாடி பழனிசாமி மேலே ஒரு நல்ல மரியாதை இருந்தது, கட்சி மேலே நல்ல மரியாதை. அவர் பண்ண தப்புகளை பாருங்கள். மிக முக்கியமான தப்பு, தன் நன்றியை வந்து அவர் வந்து மறந்து அவர் தேவையில்லாமல் ஒரு விமர்சனம் பண்ணது ஒரு மிகப்பெரிய தப்பு. அதுக்கப்புறம் தேமுதிகவை அவங்க 2% 3% 4% இருக்கட்டும், கடைசி நேரத்தில் அவங்கள வந்து நீங்கள் என்ன பண்ணியிருந்தாலும் அவங்க மேலே தப்பு இருந்தால் கூட ஒரு ஒரு ராஜதந்திரமாக அவங்கள வளர்ச்சி நீங்கள் கொண்டு வந்திருக்கணும். அதை விட்டுட்டீங்க. கிருஷ்ணசாமி தென்காசியில் விட்டுட்டீங்க. அதை விட மோசமான கொடுமை என்ன தெரியுமா? கடைசி நேரத்தில் ஒரு அரசியல் கட்சியினுடைய அவங்களுடைய டிமாண்டால் 10.5 கொடுத்தீங்க பாருங்கள். அந்த சாதியத்துக்காகவே நீங்கள் கொடுத்தீங்கன்றதால 115 ஜாதி உங்களுக்கு ஓட்டு போடலை, மறுத்துட்டாங்க. அதெல்லாம் அந்த ஸ்ட்ராட்டஜியெல்லாம் நீங்கள் எடுக்கணும், அதெல்லாம் யோசிக்கணும். ஆனால் நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. நீங்கள் என்ன, உங்களுக்கு என்ன இதுவே பெரிய வளர்ச்சி, உங்களுக்கு இதுவே பெரிய பதவி, அதனால் உங்களுக்கு அது தெரியாது. அதாவது திரு MGR அவர்கள் அவருடைய வாழ்வியலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 நிகழ்ச்சி சொல்கிறேன் கேளுங்க. அவர் எப்பேற்பட்டவராக இருந்திருக்கிறார். அவருடைய வாழ்வியல்லையே திரு கவியரசர் கண்ணதாசன் அவர் மாதிரி நட்பாக இருந்தார் ஆரம்பத்தில். ஆனால் அவரை மாதிரி ஒரு எதிரியை யாருமே இல்லை. அவ்வளோ மோசமாக விமர்சனம் பண்ணியிருக்கார். அப்படிப்பட்டவரையே பின்னால் அதை நட்பாக வச்சார். என்ன காரணம்னா, இடையில் அவர் ஏற்பட்ட பகைக்காக இல்லை, முன்னால் ஏற்பட்ட நட்புக்காக. திரு பானுமதி அம்மா, அந்த அம்மா கூட தெரியும் உங்களுக்கு, நாடோடி மன்னரில் பெரிய பிரச்சனையாயிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த அம்மாவுக்கு ஏலிஸ் நாடகமன்ற தலைவர் ஆக்கினாங்க. அந்த அம்மா, அதாவது இசைக்கல்லூரிக்கு தலைவராக்கினாங்க திரு MGR அவர்கள் பானுமதி அம்மாவை. அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், சந்திரபாபு ஆரம்பத்தில் இருந்தார், பகையாக மாறினார். ஆனால் கெட்டு போன பிறகு அவரையே கூட்டு வந்து பண்ணுவார். அதெல்லாம் மறந்துட்டார் MGR. ஏன் ஜெயலலிதா அம்மா கூட இந்த நிகழ்ச்சி நடந்தது. அந்த அம்மா கூட 73 பட்டிக்காட்டு பொண்ணையால் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன இருந்தாலும் ஒரு காலத்தில் அவங்க இருந்தவங்க அப்படிங்கிற அந்த நட்பையும் நன்றியையும் அது என்னைக்கும் MGR மறந்தது கிடையாது. அதை போலவே எஸ்டி சோமசுந்தரம் தனியாக எதிர்த்து கட்சியெல்லாம் ஆரம்பித்தார். இப்போ இருக்கார் பாருங்கள் ஜி விஸ்வநாதன். எவ்வளோ பேர் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அவர் என்றைக்குமே அந்த பகையை விட அவங்க ஒரு காலத்தில் நமக்கு நட்பாக இருந்தவங்க அப்படிங்கிற எண்ணம் MGRக்கு அதிகம். அதனால தான் பழமையில் வைப்பார் ஐயா, அழிவந்த செய்யினும் அன்பு அறார் அன்பின் வழிவந்த கேண்மை அவர் அப்படின்னுவார். என்ன அர்த்தம்னா, பழமையை மதிக்கணும், பழமையை நினைக்கணும். யாருங்க தவறு இல்லை. அவர் ஓ பன்னீர்செல்வம் பண்ணது மிகப்பெரிய மோசமான ஒரு தப்பு தான். அந்த அலுவலகத்தை வந்து அவர் அடித்து அடித்து உடைச்சது வந்து மன்னிக்க முடியாத குற்றம் தான். ஆனால் என்ன பண்ணும், என்ன நிலைமை, உங்கள் எதிரி எவ்வளோ பலமாக இருக்கான் யோசிச்சு பாருங்க. இன்றைக்கி ஒரு ஆளுங்கட்சியில் இதை விட ஒரு மோசமான பலவீனமான நிலை வரவே வராது. ஆனால் இப்படிப்பட்ட பலவீனமான நிலையில் கூட உங்களை நீங்கள் பலப்படுத்துறதுக்கு நீங்கள் தயங்குறீங்க. அது ரொம்ப முக்கியமானது. அதாவது தன்னை மட்டுமே பார்த்துக்கிற அந்த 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 எண்ணம் இருக்கிற வரைக்கும் நீங்கள் உருப்படவே முடியாது. அதனால தான் நான் சொல்ல வந்தேன், MGRோட 2 நிகழ்ச்சியை பாருங்கள்.
முதல் நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கம்யூனிஸ்டில் ஒரு முதுபெரும் தலைவர் திரு பால தண்டாயுதம் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து அற்புதமான பேச்சாளர். கம்யூனிஸ்ட் மேடைகளில் அவ்வளோ அழகாக பேசுவார். ஒரு காலத்தில் திரு MGR அவர்கள் திமுக இருக்கும்போது கடுமையாக விமர்சனம் பண்ணுறார் MGR அவர்களை. ஏன்னா அந்த காலத்திலேயே அறிஞர் அண்ணா சொன்னது, நீ வந்து MG Ramachandran முகம் காட்டினா போதும், 30,000 ஓட்டு தானா அப்படி விழுந்துரும்னு சொல்லுவார் பாருங்க. அதனால் ஒரு பெரிய வசீகரமான ஒரு தலைவராக இருந்த காலத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க, திமுகவை பலவீனப்படுத்தணும்னா MGR தான் அதிகமாக வந்து அவரை வந்து பலவீனப்படுத்துறதுக்காகவே விமர்சனம் பண்ணுவாங்க. அதுவும் அவர் கலை உலகத்தில் இருக்கிறார் இல்லையா, எவ்வளவோ கீழே இறங்கி விமர்சிக்க முடியுமோ அவ்வளவு கீழே இறங்கி விமர்சித்தவர் தான் பாலதண்டாயுதம் அவர்கள். அப்படிப்பட்ட பாலதண்டாயுதம் அவர்கள் பாருங்கள், அதே கம்யூனிஸ்டில் உங்களுக்கு தெரியும், முதுபெரும் தலைவர் மட்டும் இல்லை, மூத்தவராக இருந்தவர், நேர்மைக்கும் எளிமைக்கும் எல்லாருக்கிட்டேயும் நல்ல மதிப்பு, நல்ல ஒரு மதிப்பையும் மாண்பையும் பெற்றவர் திரு ஜீவா அவர்கள். அவருக்கு தெரியும் உங்களுக்கு. அவர் ஜீவா வந்து அந்த காலத்தில் மறைஞ்சிடுறாரு. மறைஞ்ச உடனே பாருங்கள், நல்லா கவனிங்க, மறைஞ்ச உடனே திரு பாலதண்டாயுதம் என்ன பண்ணுறாரு, அவங்க கம்யூனிஸ்ட் கட்சியை சார்பாகவும் மற்றவங்க சார்பாகவும் அவருக்கு வந்து ஒரு பெரிய சிலை வைக்கணும்னு பூதப்பாண்டி, அந்த சிலை நான் ஷூட்டிங் போகும்போது எல்லாம் பார்த்துருக்குறேன். பூதப்பாண்டியில் திரு ஜீவா அவர்களுக்கு வந்து அந்த சிலை வைக்கிறதுக்காக ஒரு முயற்சி எடுக்கிறாரு. முயற்சி எடுக்கிற போது முக்கியமான பிரமுகர்கள்லாம் அவர் நிதி கொடுக்குறாங்க. அப்போ அவர் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வருது, பாலதண்டாயுதம் மனசுக்குள்ளே, நம்ம MGR நிதி கேட்கலாம், ஆனால் நம்ம அவரை பற்றி ரொம்ப மோசமாக தாக்கி விமர்சனம் பண்ணியிருக்கோம், அது என்ன எப்படி எடுத்துக்குவாரோன்னு தெரியலன்னு என்ன பண்ணுறாரு, சரி அவர் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு என்ன பண்ணுறாரு, MGR மேலே நம்பிக்கை வச்சு அவரை போய் காண போகிறாரு. போன உடனே MGR ரொம்ப அற்புதமாக வரவேற்று அகமும் முகமும் மலர அவர் வரவேற்கிறாரு. வரவேற்கிற போது பாருங்கள், கொஞ்சம் கூட அவர் விமர்சனம் பண்ணுறதை காட்டிக்கவே இல்லையா MGR. அது சொல்கிறார் பாலா தண்டாயுதம் ஐயா அவர்கள். அதை கொஞ்சம் கூட அவர் காட்டிக்கவே இல்லை, அதை பற்றியே அவர் பேசிக்கவே இல்லை. வந்த உடனே கேட்டார். வந்த உடனே இந்த மாதிரி ஒரு நிதி சார்பாக நாங்கள் வேணும்னு சொன்ன உடனே திரு MGR கேட்டார், அந்த சிலைக்கு எவ்வளோ, அந்த வைக்கிறதுக்கு எவ்வளோ நிதி தேவைப்படும் அப்படின்னு அவர் கேட்டார். உடனே அவர் சொன்னார், இவ்வளோ இவ்வளோ இதோட தொகை தான் மொத்தம் அந்த சிலை வைக்கிறதுக்காக நாங்கள் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொன்ன உடனே MGR சிரிச்சிட்டே சொன்னார், அந்த மொத்த தொகையும் தான் என்னுடைய நன்கொடைன்னு சொன்னார். அப்படியே நான் அதிசயித்து போயிட்டேன். சொல்கிறார் பாலதண்டாயுதம், நான் அதிசயித்து போயிட்டேன் பாருங்கள், மொத்தத்தையும் அவர் ஏற்றுக்கிட்டாரு. ஏற்றுக்கிட்டு அவர் வந்து எதையுமே வெளியே காட்டிக்காமல் சொன்ன உடனே அவர் சொன்னார், நானும் கம்யூனிஸ்ட் கொள்கையில் ஒரு ஈர்ப்பு கொண்டவன் தான், அதனால தான் என்னுடைய திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா நான் பாடல்களிலிருந்து வசனங்களிலிருந்து நான் அந்த கம்யூனிஸ்ட் கொள்கையெல்லாம் நான் முடிந்த போதெல்லாம் நான் அதுக்கு கொண்டு வரேன். அது மட்டும் இல்லை, என்னுடைய திமுக கட்சியில் கூட அந்த பொது உடைமை கொள்கைக்கு உடன்பாடு தான், அதை நாங்கள் மறுக்கலை. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், இனிமேல் உங்களுடைய பேச்சாற்றலை மக்களை வந்து நீங்கள் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துறதுக்கு நீங்கள் பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்லை, பொது உடைமை கொள்கையை நீங்கள் வந்து பரப்புறதுக்கு உங்கள் சக்தியை பயன்படுத்துங்க. வீணா என்னுடைய என்னை தாக்குதலை ஈடுபடுத்தி அதை வந்து நீங்கள் அவர் வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லி ரொம்ப கனிவாகவும் ரொம்ப இனிமையாகவும் பேசி அவர் வழி அமிச்சாராம். சொன்ன உடனே உங்களுடைய பணியும் உங்களோட தொண்டு தொடரட்டும், வாழ்த்துக்கள்னு சொல்லி தான் MGR அனுப்பிச்சாராம். பாருங்கள், ஒரு தன்னை இவ்வளோ மோசமாக தரக்குறைவாக விமர்சனம் பண்ணவர் கூட அவர் எப்படி தன்பால் இழுக்கிறார் பாருங்கள். இதுதான் நான் சொல்கிறேன், ஒரு தலைமைக்கு என்ன தேவை அப்படின்னா நம்முடைய எதிரி யார், அந்த எதிரியோடைய பலம் என்ன, தன் பலம் என்ன, நாம் என்ன செய்யணும், என்ன பண்ணணும். ஒரே குற்றத்தையே நினச்சிக்கிட்டு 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 நம்ம இவங்க வேணாம் அவங்க வேணாம்னா உங்கள் மேலே உங்களுக்கு தன்னம்பிக்கை உங்ககிட்ட இல்லைன்னு தான் அர்த்தமா, அது தெரிஞ்சு போச்சு அது. அதனால் ஏன் நம்ம இதை நான் இதை பதிவு சொல்கிறேன்னா, இது வந்து நமக்காக மட்டும் இல்லை, இந்த அதிமுக தலைவர்களும் தொண்டர்களும் இதை பார்க்கணும். என்னென்னா, இன்னொரு ஒரு நிகழ்ச்சி எனக்கு ஞாபகம் வருது, அற்புதமான நிகழ்ச்சி. திரு டைரக்டர் அவருடைய அற்புதமான டைரக்டர் SRIDHAR sir அவருடைய இதில் காதலிக்க நேரமில்லை புத்தகத்தில் எழுதியிருப்பார் அந்த அனுபவத்தை. ஒரு தடவை சொல்கிறாரு, சிவாஜி சாருடைய படம், நான் டைரக்டரு, நானும் சிவாஜி சாரும் ஷூட் எடுத்துகிட்டு ஒரு சீன் முடிச்சுட்டு அடுத்த சீனுக்கு வந்து அந்த லைட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த சமயத்தில் நாங்கள் பரணியினுடைய அந்த செட்டுக்கு வெளியே வந்து உட்காந்துட்டு இருக்கிறோம். நான் வந்து என்ட்ரன்ஸ் நோக்கி உட்காந்துட்டு இருக்கிறேன், இவர் திரும்பி உட்காந்துருக்கிறாரு சிவாஜி அண்ணன். நாங்கள் உட்காந்துட்டு இருக்கிறோம். திடீர்னு பார்த்தா ஒரு அதிர்ச்சி எனக்கு. பார்த்தா ஒரு 50 60 பேர் வந்து உள்ளே திப்பு திப்புன்னு உள்ளே வராங்க. என்னடா திடீர்னு உள்ளே வராங்களேன்னு ஒரு மாதிரியாக வியப்பாக பார்க்குறேன். பார்த்தா இன்னொரு பேர் அதிர்ச்சி என்னென்னா, அந்த கூட்டத்தோட கூட்டமாக திரு MGR அவங்கள கூட்டுன்னு முன்னால் வராரு. வந்த உடனே எனக்கு ஒன்றுமே புரியல. சிவாஜி திரும்பி உட்காந்துங்கிறாரு. அண்ணே அங்கே பாருங்கண்ணே அப்படின்னே. அவர் திரும்பி பார்க்குறாரு. பாருங்கண்ணே MGR ஒரு 50 60 பேரோட வந்துருக்கிறாரு உள்ள அப்படின்னு சொன்னால் அவருக்கும் புரியல, எதுக்கு வராரு ஏன் வராருன்னு தெரியல. நேராக அங்கே எழுந்துக்கிட்டோம். அவர் வராரு, MGR சார் வந்தார். அண்ணா என்னண்ணே இவ்வளோ தூரம் அப்படின்னு திரு சிவாஜி கேட்குறாரு. கேட்ட உடனே, இல்லை கணேசு, நான் போகும்போது காலையில் போகும்போது பார்த்தா இவங்க இந்த வாசல்லே நின்றுந்தாங்க, பரணி ஸ்டுடியோ வாசல்லையே. சரி என்னடா நிற்கிறாங்க, பார்க்கறதா நிற்கிறாங்க போல நினச்சிட்டு இருந்தேன். நான் திரும்பி போயிட்டு திரும்பி வரேன், அப்போவும் நின்றுக்கிறாங்க. சார் நான் தெரிஞ்சு போச்சு, உன்னை தான் பார்க்க வந்து இருக்காங்கன்னு, அதனால தான் நான் கூப்பிட்டுட்டு உங்கள்கிட்ட நான் வந்தேன், இவங்களை பார்த்து வழி அனுப்பு சொல்லிட்டு பார்த்து அனுப்புன்னு சொல்லி விட்டுட்டு MGR அவர் பாட்டு போயிட்டாராம். சொன்ன உடனே SRIDHAR sir அப்படியே தேய்க்கிறாராம். சிவாஜி சார் என்ன பண்ணாராம், அவன் வந்து ஃபார்ம் அடிச்செல்லாம் கூட்டலாம் பேசிட்டு அனுப்பிச்சிட்டாராம். அவங்களெல்லாம் அனுப்பிச்சிட்ட பிறகு தமாஷா சொன்னாராம் SRIDHAR சார்கிட்ட சிவாஜி சார், பாத்தியா இன்றைக்கி இதில் பாதி பேர் MGR ரசிகராக மாறிடுவாங்க பாருங்கள் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம் சிவாஜி கணேசன் சார். பாருங்கள், இது சொல்கிறாரு SRIDHAR sir, இது வந்து MGRுடைய பெருந்தன்மையா அல்லது ராஜதந்திரமா அப்படின்னு ஒரு கேள்வியோடு தான் முடிக்கிறாரு. ஆனால் உண்மையிலே பெருந்தன்மை தான். அவருக்கு தேவையில்லைங்க ராஜதந்திரம்னா இதெல்லாம் கொண்டு வந்தால் பண்ணணும் அவசியம் கிடையாது. ஆனால் அவருடைய பெருந்தன்மையை பாருங்கள், மாற்றாருடைய அந்த அவங்களுடைய எண்ணங்களையும் அவங்களுடைய வழியையும் கூட உணர்ந்தவர் அவரை. பாருங்கள், போகும்போது பார்க்குறாரு, திரும்பி வரும்போது அவங்க நிற்கிறாங்க. அப்போ ஏன் இவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு சொன்ன உடனே அது தெரிஞ்சு போச்சு அவருக்கு. உடனே அவரே இறங்கி என்ன பண்ணுறாரு, அவங்ககிட்ட விட்டுட்டு வர்றாரு. இதுதான் MGR. நான் அவருடைய நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா நாம் இது எல்லாரும் அரவணைக்கிற பண்பு தான் தலைமை. தலைமைன்னு சொன்னாவே, தலைவர்னு சொன்னாவே ஒரு அரவணைக்கிற பண்பு. நான் நல்லா ஞாபகம் இருக்குது, 1001 வந்து என்ன பண்ணுவார், இவர் கூட்டம், MGR ஒரு கூட்டம், அந்த அடிமை கூட்டத்தில் இவர் தான் தலைவராக இருப்பார். அதில் திரு புத்தூர் நடராஜன் நினைக்கிறேன், அவர்கிட்ட கேட்டு சொல்லுவோம், அவர் பற்றி தப்பாக பேசும். அவர் வந்து இந்த கன்னித்தீவில் அந்த இளவரசி பாத்திரந்து மயங்கிட்டார், அவர் வேறு மாதிரி ஆகிட்டாருன்னு சொன்ன உடனே திரு நாகேஷ் அவர்கள் திட்டுவார், ஏண்டா ஒரு பச்சை குழந்தைக்கு கூட கெட்டது பண்ணுற எண்ணம் அவர் கிடையாதாடா, அவரை போய் நாக்கில் பல்லு விடாமல் பேசியடா, உனக்கு பல்லுப்பட்டு பேசியடா, நீ எல்லாம் என்னடான்னு திட்டுவார். அதை கேட்டு அறிந்த பிறகு MGR வருவார். வந்த உடனே அழகாக ஒரு குழந்தை நம்ம தூக்கி கொஞ்சிற போது அது கால் வீழ்த்தி விடுகிறது என்பதற்காக அந்த காலை வெட்டியாக வீழ்த்தி விடுகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கூட அவருக்கு சப்போர்ட்டாக தான் பேசுவார். தன்னை யார் எதிரியாக பார்த்து பேசுகிறாரோ தன்னுடைய கூட்டத்தில் அவருக்கு அவருக்காகவே அவர் பேசுவார். இதுதான் தெரியும் MGR. அது மாதிரி இவங்க இதுக்கு இருக்கிற அந்த கூட்டத்தில், இவங்க இருக்கிற அந்த அந்த கட்சியில் இந்த கொள்கைகளை மறந்துட்டாங்க, MGRஐ மறந்துட்டாங்க, எவ்வளோ விஷயங்களே அவங்க மறந்துட்டாங்க. என்ன காரணம்னா, MGR வந்து எந்த காலத்துலேயும் எந்த சமயத்துலையும் எப்பேற்பட்ட விமர்சனம் பண்ணாலும் அதெல்லாம் ஒரு காலத்தில் அவங்கள பற்றி எவ்வளோதான் மோசமாக விமர்சனாலும் எதிரிக்கு எதிரியாக இருப்பாரே தவிர ஒரு காலத்தில் அவங்க நல்லது பண்ணவங்க, அந்த நல்லதுக்காக. அதனால தான் பழமையை நம்ம நினைக்கிறவங்க, பழமையான நம்ம கூட்டத்தில் நம்ம கட்சியில் இவ்வளோ பேர் இருந்திருக்கிறாங்க. நம்ம பாருங்கள், நாடாளுமன்ற எலெக்ஷன்லேயே ஜெயித்திருக்க வேண்டியது, ஒரு பாதி சீட்டாகவும் ஜெயிச்சிருக்க வேண்டியது. பாருங்கள், அண்ணாமலைன்னு ஒரு பிடி மாதிரி செயல்பட்டார். இலக்கெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு ட்ரங்க் பண்ணி ட்ரங்க் பண்ணியாக கொண்டு போய் கவர்னர் கொடுத்துட்டு கடைசியில் ஃபைல்ஸ் எல்லாம் விட்டுட்டு கடைசியில் தேவை இல்லாமல் பிரித்து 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 அங்கே அசிங்கப்படுத்தி எனக்கு அந்த அந்த இதுவே ஒரு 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 தமிழ்நாட்டோட நலனே போயிடுச்சு. இப்போ எல்லாருமே பாருங்கள், நீங்களும் என்ன பண்ணுறீங்க, ஒரு B team, C team, D டீம்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப பரிகசிக்கிற அளவுக்கு எல்லாருமே உங்களுக்கு தெரியுது இதுதான் ஒரு மோசமான நிகழ்வுன்னு. இந்த மோசமான அப்புறப்படுத்துறது தானே உங்களுடைய எண்ணமாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரே இலக்கு வச்சு நீங்கள் செயல்படணும். இல்லை, நீங்கள் செயல்பட மாட்டேன். அதனால தான் சொன்னார், இருட்டினில் வாழும் இதயங்களே கொஞ்சம் வெளிச்சத்தில் வாருங்கள், நல்லவர் உலகம் எப்படி இருக்கும் என்பதை பாருங்கள். எத்தனை காலம் மனிதன் வாழ்ந்தான் என்பது கேள்வி இல்லை, அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதை உணர்ந்தால் வாழ்க்கையில் தோல்வி இல்லை, வாழ்க்கையில் தோல்வி இல்லை. அவன் பாருங்க, திரு MGR எப்படி வாழ்ந்தாருன்ற அந்த பண்பாடையும் அந்த அவருடைய வாழ்வியலுடைய பயனையும் நம்ம புரிஞ்சாலே போதும், நாம் நேர் வழியிலையும் உண்மையான வழியிலையும் சத்தியத்தின் வழியிலையும் தர்மத்தின் வழியிலையும் போகலாம்னு சொல்லி இந்த இனியாவது ஒரு நல்ல துவக்கம் துவங்கணும்னு சொல்லி ஒரு பிரார்த்தித்து இந்த அற்புதமான இந்த பதிவை எவ்வளோ பொறுமையாக கேட்டவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு MGRுடைய பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் ஒரு இறைலயமான ஒரு திரு MGRுடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.